அரசு உயர்நிலைப்பள்ளி பெரியாக்குறிச்சியில் பள்ளி வளாகத்தில் பல்வேறு மரக்கன்றுகளை நட்டு பள்ளி வளாகத்தை பசுமை வளாகமாக பேணி பாதுகாத்து வருவதற்காகவும், 2023-24ஆம் கல்வியாண்டில் மிஷன் இயற்கை சுற்றுச்சூழல் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி தமிழகத்தில் மத்திய மண்டல அளவில் பல்வேறு மாவட்டங்களுடன் போட்டியிட்டு சிறந்த பள்ளியாக தேர்வு செய்யப்பட்டமையை பாராட்டியும், மேலும் பல்வேறு சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், பள்ளி வளாக காய்கறி தோட்ட செயல்பாடுகள் ஆகியவற்றை ஊக்குவிக்கும் விதமாக பள்ளியில் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வரும் 8 மாணவர்களுக்கு தருமபுரியைச் சார்ந்த பசுமை மற்றும் கல்வி அறக்கட்டளையும் ஜெயம் சமுதாய வள மையமும் இணைந்து பசுமை பாதுகாவலர் விருதை வழங்கி கௌரவித்துள்ளார்கள்.